அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. மதியானம் செஞ்ச சாப்பாடு கொஞ்சமாக மிச்சமாகிடுச்சு. சரி தண்ணி ஊற்றி வச்சலாம், காலைல வந்து பழைய கஞ்சி மாதிரி குடிச்சிக்கலாம், இல்லைன்னா ஆப்பத்துக்கு வந்து மாவு அரைச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். டிஃபன் வேலைலாம் வந்து இன்னமும் ஆரம்பிக்கவே இல்லை. என் briyani தான் செய்ய சொல்லியிருக்காங்களா, சிக்கன் briyani வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. சார் திடீர்னு செய்ய சொன்னாங்க. சார் அதான் ரெடி பண்ண போகிறேன். இந்த சாப்பாடு வந்து சீக்கிரமாகவே குழஞ்ச மாதிரி ஒரு மாதிரியாக வீணாக போன மாதிரி ஆகிடும். ஒரு சீக்கிரமாக தண்ணி ஊற்றி வச்சணும்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றி வச்சாச்சு. அரிசி வந்து இட்லி அரிசி கொஞ்சமாக தான் இருக்குது. சரி இதை வச்சே வந்து மாவு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இட்லி அரிசி கொஞ்சம் வந்து சாப்பாடு அரிசி போட்டு அரைக்க போகிறேன். ஏன்னா பச்சை அரிசி வீட்டில் வந்து இல்லை, இருக்கிறத வச்சு தான் அரைக்க போகிறேன். நான் அப்போ சூப்பராக வந்துச்சு. நான் கடைசியில் வந்து அதை எடுத்திருப்பேன் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வந்து உளுந்து வந்து வெள்ளை உளுந்து இருக்குங்க இல்லையா, அது முழு முழுசாக இருக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இட்லி அரிசியும் சாப்பாட்டு அரிசியும் வந்து ஊற வச்சுருக்கேன். பழைய கஞ்சியுமே கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ வெந்தயம் உளுந்து மட்டும் சேர்த்துக்கலாம். உளுந்து ஒரு 4 ஸ்பூன் ஒரு 2 ஸ்பூன் போட்டாலே போதும். ஏன்னா இப்போ வெந்தயம் சேர்த்தோன்னா ஆப்பம் வந்து நல்லா நல்லா பொங்கி வரும். அதுக்காக தான் இப்போ வந்து ஊற வைக்க போகிறேன். காலையில் வந்து அரைச்சிக்கலாம். இட்லி அரிசி வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, ஒரு மாதிரியாக ஸ்மெல்லு வருது தான். இதை நல்லா அலசிட்டு நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சிடலாம்னு சொல்லிட்டு நல்லா களைஞ்சி வச்சுட்டேன் நான். இந்த அரிசி எப்போ அங்கே பெங்களூர்லேருந்து வந்தோம் இல்லைங்களா, அப்போ எடுத்துகிட்டு வந்தது. நான் எல்லா பொருளையுமே தூக்கி போட்டுட்டேன். ஏன்னா எல்லாம் ஒரு மாதிரி வாசனை வந்த மாதிரி இருந்துச்சா, சமைக்க முடியாது, பாப்பாலாம் இருக்கா என்ன ஆகிடும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். இந்த அரிசியை மட்டும் போடவே இல்லை, எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த அரிசி சாப்பாட்டு அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். சாப்பாடு அரிசி 1 கப் சேர்த்துருக்கேன். பச்சை அரிசி இல்லாததுனால இட்லி அரிசி 1 கப்பும் சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு அரை கப்பும் சேர்த்துருக்கேன். உளுந்து வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துருப்பேன். அவ்வளோதான். இது மட்டும் தான் சேர்த்து அரைக்க போகிறேன். சூப்பராக வந்துச்சு. நம்ம வந்து மாவு அரைக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து நம்ம மாவு அரைச்சதுக்கப்புறம் கையால் வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணால் தான் மாவு வந்து புளிச்சு வரும். நல்லா இல்லாத மாவு கூட நம்ம கையால் மிக்ஸ் பண்ண பார்த்து சூப்பராக வந்து பொங்கி வந்துச்சுன்னா தோசை இட்லிலாம் வந்து நல்லாயிருக்கும். அது வந்து அப்படியே ஊற போட்டுட்டு இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வந்து எடுத்துகிட்ருக்கேன் நான்.
வெங்காயம் இருக்குது, தக்காளி இல்லை, அதனால் போய் வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. புதினா கொத்தமல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்பயுமே சாப்பாட்டு அரிசியில் தான் வந்து டக்குன்னு briyani செஞ்சிருவேன். ஏன்னா பாஸ்மதி அரிசி வாங்கி செய்ய முடியாது, அதுவே விலை அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேன். இப்போ வந்து பாஸ்மதி அரிசியில் செஞ்சு கொடு, கொஞ்சம் நல்லா தம் வச்சு செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. சரி சிக்கனை வாங்கிட்டு வந்திருக்காங்க. சிக்கன் வாங்கும்போது 2 முட்டை வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க போல். அது ஒரு மாதிரி ரத்தமாஞ்சி ஃபுல்லாக கழுவி அப்படியே எடுத்து வச்சிட்டேன். பாப்பா வந்து அவங்க அப்பா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு, அதையும் கேட்டுட்டு கிடந்தா எடுத்து கொடுத்துட்டு இப்போ எனக்கு இந்த பெரிய வேலையாக இருக்குது. இப்போ இந்த சிக்கன்லாம் கழுவிட்டு நைட்டு செய்யறதுனாலே கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதே எங்கள் husband ஆசையாக கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்காம எப்படி இருக்குது சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி செஞ்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ண போகிறேன். நைட்லாம் வந்து briyani சாப்பிட்ணுன்னு நான் நினச்சது கிடையாது. ஆனால் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து சூடாக மட்டன் பீஸு சிக்கன் பீஸ்லாம் நிறைய போட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் அடிக்கடிலாம் செய்வேன். எப்பயாச்சும் ஒன் டைம் அவங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு தோண பார்த்து மட்டும் சொல்லுவாங்க, செஞ்சு கொடுத்துருவேன். எதுவுமே இல்லை, இந்த அரிசி தயிர் பால் இதான் வாங்கிட்டு வந்தாங்க. அதுவே 85 ரூபா ஆகிடுச்சு. அரிசி என்னமோ 1/4 கிலோவோ என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை செய்யலாம், அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வந்து கட் பண்ணி வைக்கணும். அன்றைக்கி ஏதோ ஒரு ஞாபகத்தில் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி ஆயாமல் அப்படியே வச்சிட்டோம் போல். ஃபுல்லாக அந்த டப்பாவில் காஞ்சி வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரி இப்போ தக்காளிலாம் எடுத்து வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சேன். எப்பயுமே க்ளீன் பண்ணி தான் வைப்பேன். இன்றைக்கி என்னான்னு தெரில, ஏதோ ஒரு வேலை அதனால் மறந்து அப்படியே வச்சிட்டேன். மறுநாள் க்ளீன் பண்ணிக்கலாம் விட்டுட்டேன் அப்படியே. அதனால் ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வந்து எடுத்து கழுவிடலாம். தண்ணி வந்து நின்றோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அதனால் தேவையான அளவு தண்ணியெலாம் பிடிச்சி எல்லாத்துக்கும் கழுவி கட் பண்ணி வச்சுட்டுனா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். புதினா மல்லி இதெல்லாம் வந்து கொஞ்சம் தானே தேவைப்படும், அது மட்டும் எடுத்துகிட்டு மிச்சதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். தக்காளி சுத்தமாக இல்லை. அதேமாதிரி வந்து தயிர் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டான். தயிர் வந்து வீட்டில் செஞ்சால் நிறைய இருக்கும், கடையில் வாங்கினா கொஞ்சமாக தான் இருக்கும். நானும் செய்யணும் செய்யணும்னு பார்க்குறேன், செய்யவே முடியல. பாப்பாவுக்கு பால் வந்து வச்சுட்டேன், கழுவி வந்த பால் செட்லாம் கழுவி வச்சாச்சு. சிக்கன் வந்து கழுவ போகிறேன். சிக்கன் கழுவுறது அந்த க்ளீன் பண்ணுறதுனாலே எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். எனக்கு சிக்கனே பிடிக்காது. அப்போல்லாம் வந்து சுத்தமாக நான் சிக்கனே சாப்பிட மாட்டேன். 65 கூட எனக்கு பிடிக்காது. அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுவேன் நான். ஆனால் இப்போலாம் ஒரு 2 பீஸ் 3 பீஸ் சிக்கன் 65 வேணால் சாப்பிடுவேன். ஆனால் மற்றபடி கிரேவி பிரியாணியில் போட்டதெல்லாம் சுத்தமாக எனக்கு பிடிக்காது. அது ஒரு மாதிரி நூல் நூலாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இல்லைங்களா, அதனால எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. வெங்காயம் தக்காளிலாம் வந்து வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டுட்டேன். briyani எப்படி ரெடி பண்ணுறது, பாய் வீட்டு briyani சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து லாங் வீடியோவில் நான் போடுறேன். நான் இது வந்து shorts எடுத்தது. நிறைய பேர் வந்து shorts வந்து பார்க்குறீங்க, சில பேர் வந்து லாங் வீடியோவாக பார்க்குறீங்க. அதனால தான் நான் லாங் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே தம்மில் வச்சுட்டேன். ஒரு 15-20 நிமிஷம் வந்து தம்மில் வச்சுருந்தேன். சூப்பராக briyani ரெடி ஆகிடுச்சு.
நல்லாவே பாஸ்மதி ரைஸ் வந்து சூப்பராக வந்து குக்காகி இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டாங்க, பாப்பாவும் சாப்பிட்டா. நைட்டு எத்தனை மணிக்கு 8:30க்கும் என்னமோ சாப்பிட்டோம் உட்காந்து. செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன், வெறும் மிளகாத்தூள் மட்டும் தான் சேர்ப்பேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பேன். தயிர் லெமன்லாம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புதினா அந்த வெங்காயம்லாம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்க பார்த்து ஒரு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா வெந்து இருந்துச்சு. இப்போ அப்படியே பாப்பாவுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கெலாம் வச்சு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பராக briyani ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரர் சிக்கன் சாப்பிடுவாங்க, நான் சாப்பிட மாட்டேன் இல்லைங்களா. சாப்பாடெலாம் சாப்பிட்டாச்சு. காலையில் வந்து இது மாவு வந்து அரிசி நைட்டு ஊற வச்சேன் இல்லைங்களா. மாவு ஆப்பத்துக்கு வந்து இப்போ காலையிலே வந்து அரைச்சி வச்சிட்டேன்னா நைட்டுக்கு வந்து தோசை ஆப்பெல்லாம் வந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா புளிக்கணும் இல்லையா, மாவு புளிக்காம ஊற்றினா நல்லா இருக்காது. நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எனக்கு மாவு அரைக்கவே தெரியாது. அங்கே பெங்களூரில் இருப்பது என்ன பண்ணுவேன், மாவு அரைச்சிட்டு கரண்டியில் போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா நைட்டு புளிக்கவே புளிக்காது மாவு. ஏன் புளிக்கவே மாட்டேன் நான் யோசிச்சுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஏதோ பார்த்தேன் நான், அது வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து நல்லா புளிச்சு வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் மாவு அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணேன் நான். மறுநாள் அன்றைக்கி ஈவினிங் பார்க்குறோம் நல்லா பொங்கி வந்துருந்துச்சி. இட்லி தோசை எல்லாமே சூப்பராக வந்துருந்துச்சி. அதான் ஒரு நல்ல ஒரு டிப்ஸு போல், அதை நம்ம பண்ணணும். மாவு எப்படி அரைக்கிறோமோ இல்லையோ தெரில, ஆனால் நல்லா புளிச்சிச்சின்னா இட்லி தோசை நல்லா வரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து வீட்டில் இருக்க சாப்பாட்டு அரிசியும் வீட்டில் இருக்க கொஞ்சமாக வந்து இட்லி அரிசி, அதுக்கப்புறம் உளுந்து இதெல்லாம் ஊற வச்சு நான் அரைச்சிருக்கேன். வீட்டில் இருக்கிறத வச்சு தான் அரைச்சேன். நல்லாவே மாவு வந்து புளிச்சு வந்துச்சு. தோசையும் ஊற்றி சாப்பிட்டோம், ஆப்பம் ஊற்றி சாப்பிட்டோம். அதெல்லாம் வீடியோ எடுத்திருப்பேன். இப்போ வந்து கீர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மாவு தான் இப்போ அரைச்சி வச்சிட்டேன் இல்லைங்களா. சேமியா ரவெல்லாம் இல்லை, கொஞ்சமாக தான் ரவையும் சேமியா வந்துச்சு. அதை வச்சு கீர் ரெடி பண்ணுறேன். நெய்யில் முந்திரியை வறுத்து அப்படியே இதில் போட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கீரை. இது எப்படி செஞ்சேன்னா, பால் வந்து நல்லா திக்கான பாலை வந்து காய்ச்சிட்டு அதில் வந்து ரவையும் சேமியாவும் சேர்த்துக்கிட்டேன் நான். தண்ணிலாம் ஊற்றவே இல்லை, சர்க்கரை சேர்த்துருப்பேன், நெய் நிறைய சேர்த்தேன், முந்திரி சேர்த்தேன். நல்லா சாப்பிடவே அப்படியே ஸ்வீட்டாக, எப்படி சொல்கிறது, பால்கோவாலாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், பால்கோவா அந்த மில்க் மைடு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது ஒரு பக்கம் வச்சுட்டு மாவெல்லாம் வந்து புளிக்க வச்சுட்டேன். மாவு வந்து உப்பு போட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சாச்சு. காலைல டிஃபன் வேலையும் முடிஞ்சிச்சு, மாவை ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பாப்பா துணிலாம் வந்து மடித்து வச்சிட்ருக்கேன். அவள் நேற்று துவைச்சி போட்டேன்னா அது வந்து மடித்து வச்சிட்ருக்கேன். அவங்க வந்து ஒரு பக்கம் சமையல் வேறு பண்ணிகிட்ருக்காங்க. வீடு ஃபுல்லாக டாய்ஸை போட்டு போட்டு கொட்டி வைக்கிறது தான் அவளுக்கு வேலை. அதை அள்ளி போடவே எனக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். ஒரு நாளுமே எடுத்து வைக்க மாட்டாள். கமெண்ட்டில் கூட சொன்னீங்க, பாப்பாவோட திங்ஸ்லாம் அவளை எடுத்து வைக்க சொல்லி பழகுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அவள் அதெல்லாம் செய்யவே மாட்டாள். நானும் எவ்வளோ டைம் ட்ரை பண்ணிட்டேன், எடுத்தே வைக்க மாட்றா.
அவள் அந்த டாய்ஸ் எடுத்து வச்சாலே எனக்கு ஒரு பெரிய வேலை வந்து முடிஞ்சிடும், அந்த மாதிரி இருக்கும் எனக்கு. ஜூஸ் வந்து ஒரு 10:30க்கு மேலே ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. வீட்டில் எண்ணெயும் இல்லையா, எண்ணெயை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஜூஸ் வந்து பிரித்து வச்சுருக்கேன். பாப்பா விளையாடிட்டு இருக்க பாப்பாவுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரூட் மிக்சர் தான் வந்து குடிப்பாங்க. ஜில்லுன்னு குடித்தா நல்லாயிருக்கும். கிச்சனில் நிற்கவே முடியல, அந்த மாதிரி அனலாக இருக்குது. சமையல் வேலையை முடிச்சுட்டு ரூம் உள்ள ஏசி ஒன்றா உள்ளே போனோன்னா அப்படி இருக்குது. நல்லா ரூம் உள்ளே இருந்துடலான்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து கிச்சனில் சமைக்க பார்த்து இருக்குது. நம்ம காலைலலாம் ஏதோ சமைச்சிடலாம், காலையும் அனலாக தான் இருக்குது. இதனால் மதியானம் சமைக்க பார்த்தா ரொம்பவே அனல் அப்படியே தெரியுது. எப்படா சமையல் வேலை முடியும்ன்ட்டு தோணுது எனக்கு. ஒவ்வொரு டைமும் ஒன்று ஒன்று செஞ்சுட்டு செஞ்சு ரூமில் போய் ஏசியோட பார்த்து அப்படியே போய் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வர்றதா இருக்குது. அந்த மாதிரி அனல் அடிக்குது. எண்ணெயும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா, எண்ணெயை பிரித்து கொட்டிகிட்டு இருக்கேன் நான். எண்ணெய் ஊற்றி வைக்க ஒரு டப்பா கூட கிடையாது. எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போட்டதுனால எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. நிறைய எண்ணெய் பாட்டிலாம் வாங்கி வச்சேன். இப்போதைக்கு எதுவுமே எல்லாத்தையும் போட்டாச்சு. கடைக்கு போனால் வாங்கணும், கடைக்கு எங்கேயும் போகாமல் இருக்கும். எங்கேயாச்சும் போய் வாங்கிட்டோன்னா நிறைய காசு செலவாயிடும்னு சொல்லி இப்போதைக்கு போகாமல் இருக்கோம். போகும்போது எல்லாத்தையும் ஒரு விளாகாக எடுத்து போடுறேன். வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு வேறு உடஞ்சிருச்சா, அதை வேறு எடுத்து வச்சிட்ருக்கேன். புளி வந்து எங்கள் மாமியார் கொடுத்தாங்க. சரி இதெல்லாம் ஆயணும், எப்படியோ ஒரு 2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து வெயிலில் காய வச்சா தான் நல்லா ஆய வரும்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி தனித்தனியாக வந்து வைக்கணும் போல், அப்போ தான் வெயில் நல்லா பட்டு காஞ்சி நம்ம வந்து அரியாமனையில் அந்த கத்தியெல்லாம் அந்த உள்ளே இருக்க அந்த கொட்டையை எடுக்க பார்த்தா அழகாக ஈஸியாக வந்துடும்னு சொன்னாங்க. சரி அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு தட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஆய போகிறேன். ஒரு 3 நாள் 4 நாள் ஆச்சு இது ஆயறதுக்கு. ஃபுல்லாக ஆஞ்சி முடிச்சிட்டேன் நான். ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ஃபுல்லாக காய வைக்கணும். அதுக்கப்புறம் கெட்டே போகாது புளி. நம்ம எப்பயுமே புளி வந்து இந்த டைமில் தான், இந்த சீசனில் தானே கிடைக்கும். அதனால் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு காய வைக்க மாடிக்கு போயிட்டேன். மாடிக்கு வந்து அம்மா வெயிலாக இருக்குது, மண்டையை பொளக்குது வெயில். ரொம்பவே உடம்பு வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக பார்த்துக்கோங்க. தண்ணி நிறையா மோர்லாம் குடித்தாதான் உடம்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். எனக்கு பிம்பிள்ஸ்லாம் இருக்காது, என் உடம்பு என்னோடய மூஞ்சில் பிம்பிள்ஸே வராது. ஃபஸ்ட்டு அப்போ வந்துச்சு, இந்த டைம்லாம் வரதே இல்லை. ஒரு மாதிரியாக குட்டி குட்டியாக அந்த கொப்பளம் மாதிரி வரும் பார்த்தீங்களா, சூடு கட்டி வேக்குற மாதிரி, அந்த மாதிரிலாம் என் ஃபேஸில் வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டா மாடியில் காய வச்சுட்டு நைட்டுக்கு வந்து ஆப்பம் வந்து சுட்டுருந்தேன். மாவு அரைச்சோம் இல்லைங்களா, சூப்பராக வந்துருந்துச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.